ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. பாண்டியன் வந்து வீட்டில் இருக்கார். அப்போ கோமதி வந்து கேட்குறாங்க, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பசங்கள்லாம் வந்ததுமே நீங்கள் அடி வெளுத்துடுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் ஒன்றுமே சொல்லையே, அவங்க மேலே உங்களுக்கு கோவம் எதுவும் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க கோமதி. சச்சா, நான் எதுக்குடி அவங்க மேலே வந்து கோவப்பட போகிறேன், அவங்க என்ன தப்பு பண்ணிட்டா போனாங்க ஜெயிலுக்கு, நான் வந்து கோவப்படுறதுக்கு? அப்பா மேலே இருக்கிற பாசத்தினால அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க. ஒருத்தன் என் மேலே கையை வச்ச உடனே உடனே மூணு பேரும் சேர்ந்து அவனை அடிக்க போனாங்க பாத்தியா, நான் தாண்டி வந்து தப்பாக நினச்சிட்டேன் இத்தனை நாள். சொந்த பந்தம் இல்லைன்னா வந்து என்ன பண்ணுறது, சொந்தக்காரங்க இல்லை சொந்தக்காரங்க இல்லைன்னு சொல்லிட்டு நான் தான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். எனக்காக என் பசங்க மூணு பேர் இருக்காங்க, அதுக்கு மேலே எனக்கு என்னடி பெருசாக சொந்த பந்தம் தேவைப்பட போகுது. உண்மையிலேயே சொல்ல போனால் எனக்கு வந்து பெருமையாக தான் இருக்குது. எனக்கு ஒன்றுன்னா என் மூணு பசங்களும் சும்மா விட மாட்டாங்க பாத்தியா, அதை பார்க்கும்போது என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து கோமதி வந்து அப்படியாங்க சரிங்க அப்படின்றாங்க. ஆமாம், நம்ம பசங்க தான் நம்மளோட மிகப்பெரிய சொத்தே, அவங்க மட்டும் போதும் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது இருக்கட்டும், அந்த ரெண்டு பிள்ளைங்களை நீ எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புன அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. மீனாவும் ராஜியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததை பற்றி அது கோமதி வந்து சொல்கிறாங்க, ஏங்க நான் இவ்வளோ தூரம் சொன்னேங்க, ஆனால் அவங்க தாங்க கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம், இன்னும் தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் கல்யாணமே ஆகலை, அந்த பிள்ளையே வந்து இருக்க மாட்டாமல் வந்து போலீஸ் ஸ்டேஷன் தேடி வந்துருச்சுல்ல, அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு அவங்க புருஷனுக்கு ஒன்றுன்னா இவங்க வந்து நிற்காமலா இருப்பாங்க, வந்து நிற்க தான் செய்வாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே ஒழிய நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மருமகளுங்க தான் ரெண்டு பேருமே அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் அந்த விஷயத்தையும் கோமதிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒத்தடம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம மீனா வாய் தான் சும்மா இருக்காது, செந்தில்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்கியிருக்கிற அடியெல்லாம் பார்த்தா அடி வாங்கி அடி போட்ட உங்களுக்கே இவ்வளவு காயம் இருக்குன்னா அடி வாங்கின அவன்லாம் உயிரோட இருப்பானா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ என்ன கிண்டலா அப்படின்றாரு செந்தில். இல்லை பின்ன சுற்றி சுற்றி இவ்வளோ அடி நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நிஜமாவே நீங்கள் வந்து அந்த குமார் அடிச்சிங்களா? ஆனால் பார்த்தனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அவன் கம்பீரமாலாம் வந்துட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அவனை வெளுத்து கட்டிட்டோம் சரியா, இதெல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்தாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து அடிதடி நடக்கும்போது பட்ட அடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து செந்தில் வந்து சொல்கிறாரு, ஆன்மா நீ ஒன்று கவனிச்சியா, மயிலை கவனிச்சியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எந்த மயில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ மயிலுன்னு பேர் சொல்லிட்டேனா, இல்லை இல்லை தங்க மயில் அண்ணியை தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஏன் அவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க மீனா. இல்லை அண்ணனுக்கு ஒன்றுன்னதும் எப்படி அழுதுட்டு பதறினாங்க பார்த்துல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது பதறினாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மீனா.
இல்லை அவங்க வந்து அம் அண்ணனுக்கு ஒன்றுன்னதும் எப்படி துடிச்சு போயிட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டா நான் ஒரு விஷயம் வந்து கேட்குறேன், இதே வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து இதே மாதிரி அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணுற மாதிரி இருந்து இதே பிரச்சனையில் நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்து நான் ஏதாவது கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்திருந்தேன்னு வையேன், நீ என்ன தெரியுமா சொல்லியிருப்ப? ஐயோ இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பொண்ணு என்ன போலீஸ் ஸ்டேஷன் கூட பயப்படாமல் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ராமா பண்ணியிருக்க மாட்டீங்க. அது என்ன இன்னைக்கு வந்து தங்கமயில் வந்ததும் தங்கமயில் வந்து பதர்னா அழுதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓஹோன்னு பேசிட்டு இருக்கீங்க. கல்யாண என்ன இப்போ எனக்கும் தான் நீ வந்து புருஷன், எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி ஓவராக அழுகெல்லாம் எதுவும் வரலையே, அவள் அழுதது கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீனா சொல்கிறதா பர்ஃபெக்ட்லி கரெக்டு, ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. கோமதி வந்து கிச்சனில் இருந்தாங்க. ராஜி வந்து கோமதியை தேடிட்டு போகிறாங்க. போயிட்டு என்னாச்சுமா அப்படின்னதும் உடனே இல்லை எனக்கு தலைவலிக்குது அத்தை, தைலம் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து எனக்கும் அடிக்கடி தலைவலி வரும், எங்கேயும் ஒரு தைல டப்பா வச்சுருப்பேன் இந்தா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, ஏண்டி என்ன திடீர்னு தலைவலிக்குது, அந்த குமார் வந்து உன்னை தலையிலேயே அடிச்சிட்டானா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சே சே அதெல்லாம் இல்லத்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதாவது இருந்தால் இப்பயே சொல்லிடு சரியா, என்னெல்லாம் வந்து தலையை வந்து நல்லா நங்கு நங்குன்னு கொண்டு போய் செவுத்துலேயே முட்டியெல்லாம் அடிச்சிருக்காங்க தெரியுமா, என் விஷயம் வீட்டில் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆளுங்க தான் அவங்கெல்லாம். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இந்த தலைவலியே ஆரம்பிச்சது, இப்போ நீ வேற தலைவலிக்குதுன்னு சொல்கிற, அதனால தான் நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து ரொம்ப பாவமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, சச்சா அதெல்லாம் இல்லத்த, வெயிலில் அங்கே இங்கே அலைஞ்சிட்டு வந்தல்ல அதனால தான் தலைவலி, தைலம் போட்டாவே சரியாயிடும், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமதி வெளியில் வராங்க. இது எல்லாத்தையுமே கதிர் வந்து கவனிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் கதிர்கிட்ட வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க, இப்போ தெரியுதா திருச்செந்தூர்லேருந்து அந்த பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பாமல் நேராக ஏன் உன்னை கல்யாணம் கட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து கொலகார பாவிங்க, இந்த பிள்ளை மட்டும் அப்போ நேராக வீட்டுக்கு போயிருந்ததுன்னா கொன்று புதைச்சிருப்பாங்க, அதை முதல்ல புரிஞ்சிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. கதிர் எதுவுமே பதிலே பேசுறதில்ல அவங்க அம்மா சொன்னதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து தூங்க போகிறாங்க. உடனே வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, நீ மேலே படு நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்தா பாட்டி வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இன்னும் பேத்தியை காணமேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வாசல் பெருக்க வராங்க ராஜி. ரெண்டு பேரும் ஜாடையிலே பேசிட்டு இருக்காங்க. குமார் வந்து வந்துடுறாரு. கரெக்டாக ராஜி வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. மாடியிலேருந்து கதிர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராஜி கோலம் போடவும் இந்த குமார் வந்து வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போய் அந்த கோலத்தை வந்து களைச்சி விடுறாங்க. கதிர் வந்து வேணும்னே ரொம்பக்கிறத பார்த்துட்டு கீழே வந்து தண்ணி எடுத்து அவங்க மூஞ்சிலேயே வந்து தண்ணியை பீச்சி விடுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. என்னடா மறுபடியும் வந்து என்ன பிரச்சனைக்கு வரியா அப்படின்னதும் அன்னைக்கு வந்து போயிட்டு இப்போ மறுபடியும் வந்து பிரச்சனைக்கு வந்து நிற்கிறியா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆளாளுக்கு சட்டையை பிடிச்சிட்டு சண்டை போடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அப்பத்தா பாட்டியும் ராஜியும் வந்து தடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நேற்று தான் ஒரு பஞ்சாயத்து முடிச்சிருக்கு, அதுக்குள்ளார என்னடா சண்டை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜி வந்து கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரவண மாமா கல்யாணம் வரைக்கும் பேசாம தான் இருங்களா, இப்போ என்ன கோலத்து மேலே தானே வந்து வண்டியை விட்டாங்க, ஆள் மேலேயா விட்டாங்க, விடுங்க போட்டும் விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எங்கே விடுறது, நீ தான் என் கையை பிடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு கதிர். இந்த க்யூட்டான ஒரு சீனோட இன்னைக்கு வந்து எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இனி வந்து கல்யாண வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கல்யாணம் எப்படி நடக்க போகுதுன்றதை நம்மளுமே வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.